Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு சண்டே தான். ஆமாம், தான் எல்லாருக்கும் தெரியும். ஓகே ரைட், PKL தான். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ரஃப்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 நாள் இருக்கா. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறதுக்கு. ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாமே ரெக்கமெண்ட் பண்ணுறது தான். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியெல்லாம் சொல்லியிருப்பீங்க. அதனால் நிறைய சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்துட்டு இருக்காங்க. Happy to see that. இன்னும் போக வேண்டியது ரொம்ப இருக்குது. இப்போ தான் 32,000 நெருங்குறோம். 50,000 இந்த டோர்னமெண்ட் முடிவுக்குள்ள பண்ணோம்னா நல்லாயிருக்கும். ரைட், நிறைய பேர் ISL பேசுனீங்க. அதனால் ஃபுட்பாலும் நான் பேசியிருக்கேன். சென்னை நேற்று ஜெயிச்சாங்க அந்த ஒடிசா கிட்ட. அதை பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன். 500 பேர் தான் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே, உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையா, எனக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. அதே மாதிரி கோட்டு போட ரிவ்யூ இருக்குது. இதில் பார்க்குறவங்க பார்க்கலாம். MS Dhoni return பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி வேறு நான் பேசியிருக்கேன். அப்புறம் தெலுங்கு டைட்டன்ஸ் வேறு பேசியிருக்கோம். தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ப்ராக்டிஸ் செஷன் ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன் பை ஒன் வருது. நிறைய பேர் கேட்டாங்க, பெங்களூர் புல்ஸும் பேசுங்க சார்னு. ஒன் பை ஒன் எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஆதரவுனா ஞாபகம் வருது டக்குன்னு. இப்போ தான் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறது ரொம்ப முக்கியம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல. லட்சக்கணக்கில் வியூஸ் போனால் தான் கொஞ்சமான பணம் வரும். இது வந்து கம்மியாக தான் போகிறதுனால இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ்டர் பழனிராஜன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Palanirajan. அப்புறம் மிஸ்டர் செந்தில் அருண்ன்றவர் சிங்கப்பூர்லேருந்து 6.98 சிங்கப்பூர் டாலர், கிட்டத்தட்ட $7 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much friends, fans, viewers. நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, thanks ஒரு நமக்கு அப்படின்னா 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியாக ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாமா? இன்னும் நீ விஷயத்துக்கே போலியாங்கிறீங்களா? போகலாம். ரைட், ஸ்டார்டிங் 7 ஏற்கனவே போட்ட பேர் கேட்பீங்க. அது போட்டு 1.5 மாதம் முன்னாடி ஆச்சு, ஆப்ஷன் முடிஞ்சோடனே. அதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். புது புது பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. மோஹித் எங்கே இருக்காருன்னு தெரியல, காணவே காணும் ப்ராக்டிஸ்லேயே. அண்ட் ராம்குமார் மாயாண்டி இருக்காரா இல்லையா, விளையாட போகிறா ஒன்றுமே தெரியல. அதனால திருப்பி நிறையா சேஞ்சஸ் இருக்குது. எல்லா டீம்லேயும் புது புது நிறைய பேர்லாம் வந்திருக்காங்க. இப்போ நம்ம டீமை பற்றியே பேசுவோம். தமிழ் தலைவாச chandranranjit masanamuthu வந்துட்டால, அதனால இப்போ இந்த காம்போசிஷனே மாறுது இப்போ. அதனால இப்போ என்னையும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டீங்க. இன்ஃபேக்ட் சார் இப்போ சொல்லுங்கள், இந்த டீம் வச்சு ஸ்டார்டிங் 7 சொல்லுங்கள், நீங்கள் பாட்டுக்கு பழைய சேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் செல்லமாக கோச்சிக்கிட்டீங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய பேர் சொல்ல, ஏன் சொன்னதே சொல்கிற அப்படின்னு. பார்க்காதவங்க, இஷ்டம் இல்லாதவங்க பார்க்க வேண்டாம். ஏன்னா நேற்று கூட ஒருத்தர் போட்டிருந்தார், வெறும் தமிழ் தமிழில் தான் ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு பேசுகிறார் அவர். இது வரைக்கும் 2800 வீடியோ போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக பார்த்தா தெரியும் எவ்வளோ IPL பேசியிருக்கோம், எவ்வளோ ISL பேசியிருக்கோம், எவ்வளோ மற்ற டீமை பற்றி பாட்னா பைரேட்ஸ் ஆகட்டும், you Mumbai ஆகட்டும், ஒரே ஒரு இதை வச்சுட்டு சேனல் பேர் ஒன்றா மாற்றணும் ஒருத்தர் அட்வைஸ் கொடுத்தாரு ஓசியில். எனிவே வேண்டாம் அந்த டிவைஸு. நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். You all know that. நீங்கள் கேட்டீங்க. இப்போ என்னோட ஸ்டார்டிங் 7 லாஸ்ட் டைம் சொன்னதுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம் 2 பிளேயரை மாற்றி விட்டேன். ஆமாம், ஏன்னா காம்போசிஷன் அந்த மாதிரி. 2 கோச் இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி கோச் ஃபென்டாஸ்டிக், அவர் 6 டீமுக்கு விளையாண்டவர், அவருக்கு தெரியாததா. அதே மாதிரி உதயகுமார் ஆகட்டும், அவரும் பிரமாதமான கோச். ஏற்கனவே தமிழ் தலைவர் கோச் பண்ணவர் தானே. ரைட், ஸ்ட்ரெயிட்டாகவே விஷயத்துக்கு போய்டுவோம். 7 எந்த 7 பேர் ப்ளஸ் ஒரு 5 சப்ஸ்டிடியூட் சொல்கிறேன். அப்வியஸ்லி ரைடர், பேட்ஸ்மேன் ஸ்கோர் கொண்டு வந்தால் தான் போலர் நிறுத்த முடியும். 65 ஆல் அவுட் ஆனால் பும்ராவெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. யூனிட் ரன், அது மாதிரி தான் unit points, raiding point of course. அதனால தான் சச்சின் தன்வர் எடுத்திருக்காங்க. ரெக்கார்டு 2 கோடியே 15 லட்சம் இந்த சீசனுக்கு அவர் தான் ரெக்கார்டு. சச்சின் தன்வர் உங்களுக்கு தெரியும். அவரும் நரேந்தர் கண்டோலா 3 இயருக்கு வேறு ரினியூ பண்ணியிருக்காங்க அவருக்கு. எக்ஸலண்ட் பிளேயர், ரெண்டு பேரும் equally good, Sachin Tanwar and Narendra Kandola. ஒன்று அப்கமிங் ஸ்டார், ஒன்று ஆல்ரெடி ஸ்டார் சச்சின் தன்வர். ரைட், மூணாவது இடம் தான் இப்போ நான் மாத்திரம் சந்திரன் ரஞ்சித்தை கொண்டு வரேன். என்ன சார் இவர் திடீர்னு கொண்டு வந்துட்டீங்க? இல்லை, டீம் எடுத்ததுனால மட்டும் இல்லை, இது எக்ஸ்பீரியன்ஸ் வெரி யூஸ்ஃபுல். எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க எப்போதுமே யூஸ் ஆகும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது நீங்கள் you cannot buy experience from shop. கடையில் போய் எனக்கு ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பா அப்படிலாம் நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா தேர டப்பா வாங்கலாம், 6 முட்டை வாங்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வருது. இன்னும் success doesn't get in market. Hard work ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி chandranranjit ஹார்ட் ஒர்க் போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ்ஃபுல். அவர் டிஃபென்ஸ் வேறு பண்ணுவார். அவர் 104 மேட்ச் வரைக்கும் விளையாடி இருக்காரு. 534 ரைட் பாயிண்ட்டுங்க. அதில் 16 சூப்பர் ரைடு, 10 சூப்பர் ரைடு பாயிண்ட் பார்ட்டு. டிஃபென்ஸில் 25 டேக்கிள் பாயிண்ட் என்னமோ எடுத்திருக்காரு, 3 சூப்பர் டேக்கிள் எடுத்திருக்காரு. எல்லாத்தோட எக்ஸ்பீரியன்ஸ், 6 விதமான டீம் விளையாடி இருக்காரு, 6 விதமான கோச்சு கிட்ட விளையாடி இருக்காரு, 6 விதமான பிளேயர்ஸ் கூட விளையாடி இருக்காரு. எல்லாரோட நுவாசன்ஸும் அவருக்கு நல்லா தெரியும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் விளையாடும் போது ஆகட்டும், மற்ற டீம் விளையாடும் போது ஆகட்டும், எதிர் டீம் என்ன பண்ணுவாங்க. அதனால ஸ்ட்ரைட்டாக அவர் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அந்த 3 ரைடர் அவர் டிஃபெண்டர் ஆல்ரவுண்டர் கணக்கு தான் கிட்டத்தட்ட சந்திரன் ரஞ்சித். ஸோ 40 நிமிஷத்துல இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தர் 30-35 நிமிஷம் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். ரைட் பாயிண்ட் பாட்டு வந்துட்டே இருக்கும். டிஃபென்ஸ் வருவோம். டிஃபென்ஸுக்கு வந்தீங்கன்னா obviously close your eyes and take Sagar and Sahil Gulia. ரெண்டு காரணம் அவங்க அந்த பில்லர் தூண் டிஃபென்ஸுக்கு. போலிங் எப்படி பும்ராவோ அது மாதிரி சாகர் அண்ட் சாஹில் குலியா, இவங்க ரெண்டு பேரும் கம்பல்சரி. கவருக்கு வருவோம். அபிஷேக், எஸ் அபிஷேக் ரைட்டு கவர் உங்களுக்கு தெரியும். அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கூட வந்தார், நல்லா ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றும் இல்லை, சில பேர் தட்டி வேலை வாங்கணும். தட்டி கொடுத்து சொல்லி கொடுத்தாலே போதும். இந்த பாருப்பா அட்வான்ஸ் டேக்கெல்லாம் பண்ணாத, வெயிட் பண்ணு, ரைடரை ஏர்கோடுக்கு வர விடு, வரட்டும், ஏர்கோடு வரட்டும், புடி. அவர் இருக்கிற வெயிட்டு, அவர் இன்னும் அவர் செம ஸ்ட்ராங். அபிஷேக் ஒரு தள்ளு தள்ளுனா வெளில போய் வந்துடுவாங்க பிளேயர். போன 2 சீசன் முன்னாடி ஒருத்தர் போட்டிருந்தார், சார் because கண்டெல்லாம் பாருங்க, அபிஷேக் ஒரு புஷ் பண்ணால் வெளில போய் விழுவாருங்க சொன்ன ஞாபகம் இருக்கு எனக்கு. ஸோ அந்த அளவுக்கு இருக்க மசில் பவர் வேறு இருக்குது. So that is very important. போன சீசன் தான் பழி தூக்கி ஈஸியாக லாங்குவேஜ் மேலே போட்டாங்க. நான் சொன்னால் புரிய மாட்டேங்குது யாருக்குமே பழைய கோச்சு சொன்னார். இப்போ அதை சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சேர நான் வந்து நல்லா தமிழ் பேசக்கூடியவர், ஹிந்தி பேசுவார், இங்கிலீஷ் பேசுவார், எல்லா லாங்குவேஜ் பேசுவார். ஸோ லாங்குவேஜ் பேரியரே கிடையாது. அந்த எக்ஸ்கியூஸை யாரும் சொல்ல முடியாது. என்பது தூக்கி வெளில போட்டணும் அந்த லாங்குவேஜ் பேரியரை. ஆச்சா, இப்போ அபிஷேக் ஆகிட்டாரு. அந்த வெயிட் பண்ணுங்க அபிஷேக், ரைடர் உள்ளே வரட்டும், அப்புறம் you two magic. Right. அப்புறம் லெஃப்ட் கவர் வந்து மோஹித்தை காணோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கப்பா மோஹித், வேர் is Mohit, எங்கே அவர் மோஹித் எங்கன்னு. மோஹித்துக்கு என்னதான் ஆச்சு அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு தெரியல, விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிறேன். அதனால அஷிஷ் எடுத்துக்கணும். ஆமாம், லெஃப்ட் கவர் போன சீசன் விளையாண்டாரு, 7 மேட்ச் விளையாண்டாரு, 7 பாயிண்ட் எடுத்தாரு. பட் அவருக்கும் நிறைய சான்ஸ் இல்லை போன சீசன். எல்லாருமே 10 10 நிமிஷம் போட்டு வா, நீ விளையாண்ட போது இங்கே வந்து பக்கத்தில் உட்கார் வா பேசலாம் அப்படி தானே எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சாங்க. ஈவன் சென்னையிலேயே 4 மேட்ச் லைனாக எதுக்காக தோத்தோம் நம்ம? சரியான காம்பினேஷன், ஒரு ஃபிக்ஸ்டு டீமை விளையாட விடலை நம்ம. That was the reason. So Ashish இல்லை கிடைச்ச கொஞ்சம் சான்ஸ்லேயே அஷிஷ் அவர் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சாரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் விஷால் சால் ரைடரில் அவரு கொஞ்சம் 35 பாயிண்ட் ரன் எடுத்தார் 10 மேட்ச். அவரெல்லாம் சப்ஸ்டியூட்ல வைக்கிறேன் நான். நிதின் சிங் அவர் ரைடரு. ஸோ masanamuthu இருக்காரு. மாசானமுத்துக்கு சான்ஸே கொடுக்கல போன சீசன் அல்லூர் சதீஷ்லாம். இப்போ பாருங்க, அல்லூர் சதீஷ்லாம் இவங்க மும்பாக்கு போயிட்டாரு. பாட்னா பைரேட்ஸ் போன நம்ம சுதாகர் எப்படி கலக்குறாரு அந்த மாதிரி. ஸோ அதனால உங்களுக்கு அசிஷன் நீங்கள் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் இமான்ஷு இருக்காரு, ரொம்ப வருஷமா இருக்காரு நம்ம கூட. அவரு லெஃப்ட்டு தான். பட் பார்ப்போம் அவரை யூஸ் பண்ணுறாரா இல்லையான்ட்டுன்னு. அண்ட் இது வந்து அதுவும் இல்லாமல் ஆல்ரவுண்டர்ல நிறைய பேர் இருக்காங்க உள்ள. யாரு இப்போ புதுசாக எடுத்தாங்க இல்லையா? அண்ட் சில்வர் மெடலிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, மோயின் சஃபா கை, ஈரான் பிளேயர். அவர் இந்தியாவுக்கு எதிராக ஃபைனல் விளையாண்டாரு. அவர் கூட தான் ஃபசல் அட்ராச்சாரி, நபி பக்ஷி, ஜியானா எல்லாரும் கூட விளையாட்டு வந்திருக்காரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு, சப்ஸ்டியூட்டுக்கு தேவைப்பட்ட ரோனக் இருக்காரு, நிதிஷ்குமார் இருக்காரு. இன்னும் பிளேயருக்கு பஞ்சமே இல்லை. லெஃப்ட் கவர் இன்னொருத்தர் இருக்காரு, அனுஜ் கவாடே. ஸோ அஷிஷ் செட் ஆகிறாருன்னா அனுஜ் கவாடே கூட யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்பட்டா ஹிமான்ஷு கூட இருக்கிறாரு. அப்புறம் பஸ்தாமி மறந்துட்டேன். ஆமாம், முகமது ரஜா பஸ்தாமி ஈரானியன் பிளேயர், 22 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் 15. அவர்கிட்ட என்ன பாஷையில் பேசினாருன்னு தெரியல, அரபிக்கில் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் போன சீசன். லாங்குவேஜ் தெரியலன்னாங்களே, அதுக்காக. ஜோக்ஸ் அப்பார்ட். ரைட், இப்போது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். வெரி சூன் 1 மந்த் ஓடி போயிடும். லாங் டோர்னமெண்ட், ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் ஃபிட்னஸ்க்காக நேற்று ஒரு வீடியோ போட்டேன். எப்படி இப்படிலாம் ட்ரெயின் பண்ணுறாங்க பாருங்க. ஸ்விம்மிங் ஆகட்டும், பவன்லாம் வாலிபால் விளையாடிட்டு இருக்காரு அங்கே போய், வெளில பஸ்ஸெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு. ஸோ ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன யூஸ் சார் ஸ்டார்டிங் செவனில் இருக்க மாட்டாங்கன்னு. இல்லைன்னா என்ன, அப்போ கூட உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? சும்மா வீட்டில் உட்கார்றதுக்கு இந்த பண்ண உங்களுக்கு ஃபீஸை கொடுத்துட்டு வந்து கூட ப்ராக்டிஸ் பண்ணுறது ஆகட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் your gaining. Sachin டெண்டுல்கரே பால் பாயாக இருந்தார், வெளிலேருந்து பால் தூக்கி போகிற ஒரு சின்ன வயசுலலாம். அப்புறம் தான் பெரிய ஸ்டார் ஆக முடிஞ்சது.